Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா மீன் பொடி மாஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். மீன் பொடி மாசுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. மீனை நல்லா கழுவி நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மீன் பொரிக்கிற மசாலா, ஒரு டீஸ்பூன் மீன் மசாலா குழம்பு மசாலா, டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு டீஸ்பூன் மட்டன் மசாலா தூள். நம்ம இதை வச்சு தான் அன்னைக்கு மீன் பொடி மாஸ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இப்போ மீன் பொடி மாஸ் பண்ணலாம். கடாய் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகுலாம் பொடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம பொன்னிறமாக நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு முறை நீங்கள் வீட்டில் எப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தக்காளி வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ ஒவ்வொரு மசாலாவாக ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மட்டன் மசாலா ஒரு டீஸ்பூன், மீன் குழம்பு மசாலா ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு முறை நீங்கள் இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நல்லெண்ணெய் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லெண்ணெய் செஞ்சால் சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கிருச்சு, மசாலா ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம மீனை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா வதங்கிருச்சு பாருங்கள் எல்லாம். இப்போ நம்ம வந்து மீன் நம்ம முள் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம மீனை நல்லா தண்ணி விட்டு அலசி நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம்.
நம்ம தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ரெண்டையும் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வேக வச்சு இப்படி எடுத்துக்கலாம். பாருங்கள், மீன் நல்லா கொதி வந்துருச்சு. மீன் சூப்பராக வெந்துருச்சு. பாருங்கள், நமக்கு மீன் நல்லா வேக வச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் நம்ம முள் இல்லாமல் எடுத்துக்கலாம். இப்போ முள் இல்லாமல் பிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம மீனும் முள் இல்லாமல் எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், முள்ளே இல்லாமல் எடுத்து வச்சு பாருங்கள். நம்ம மீன் பிடிக்காதவங்களுக்கும் இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப மீன் பிடிக்கும். பாருங்கள், நமக்கு நல்லா வதங்கிருச்சு பாருங்கள் எல்லாம். இப்போ நம்ம வந்து மீன் நம்ம முள் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா இதாயிருச்சு. இங்கே பாருங்கள், மீனை இப்போ நல்லா சேர்த்தாச்சு. பாருங்கள், மீனை சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக நமக்கு வந்து மீன் பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மீன் பிடிக்காதவங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், நிறைய பேர்த்துக்கு மீன் பிடிக்காது. ஒரு முறை நீங்கள் இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி கேட்பாங்க செஞ்சு தாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ அரைச்சி எடுக்கிறத அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம். நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. மிளகு, சீரகம், சோம்பு, வேர்க்கடலாம் அரைச்சி வச்சிருந்தாலும் அந்த பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வரசிக்கலாம். இந்த பொடி தான் டேஸ்ட்டு நமக்கு மீன் பொடி மாசுக்கு. பொடியை சேர்த்துட்டு நல்லா இப்படி வதக்கிக்கோங்க. இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
நான் மீன் அவிச்ச தண்ணி கொஞ்சம் சேர்த்துருந்தேன். மீன் அவிச்ச தண்ணி வேண்டாம் அப்படின்னா கீழே ஊற்றிருங்க. நான் வந்து இன்றைக்கி சப்பாத்திக்குனால மீன் அவிச்ச தண்ணி சேர்த்துருக்கேன். சப்பாத்திக்கு, பூரிக்கு, இட்லிக்கு, தோசைக்கெலாம் இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். பாருங்கள், நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்த்து நீங்களும் ஒரு முறை வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி சப்பாத்திக்கு செஞ்சதுனால இப்படி செஞ்சுருக்கேன். நம்ம மீன் வேக வச்ச தண்ணி இதில் சேர்த்துருக்கோம், அதனால நம்ம தொக்கு மாதிரி செஞ்சுருக்கோம். நீங்கள் மீன் வேக வச்ச தண்ணி வேண்டாம் அப்படின்னா விட்டுருங்க. பொடி மாஸ் மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நமக்கு சூப்பராக மீன் தொக்கு பொடி மாசு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.